வணக்கம். குருபெயர்ச்சி அதிசார பலன்களை வந்துட்டு கடக ராசிக்கு பார்க்கலாம். ராசிக்கு சாதகமான நட்சத்திர சாரத்தில் சதுர்த்த கேந்திரத்தில் குரு பகவான் நுழையிறதுனால எந்த விதமான தடங்கல்களும் மனக்கசப்புகளும் நீங்கும். விலகி நின்ற சொந்தங்கள் நெருங்கி வந்து உறவாடுவார்கள். சொத்து விஷயமாக முக்கிய முடிவு எடுப்பீர்கள். இருக்கும் நிலத்தை விற்று வேறு இடம் வாங்கும் யோகம் உண்டு. பிள்ளைகள் உங்களை புரிந்து கொண்டு ஒத்துழைப்பார்கள். இத்துடன் இஷ்ட தெய்வ ஆலயங்கள், பரிகார ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். புதிய வேலைக்கு முயற்சித்தவங்களுக்கும் நல்ல நிறுவனத்திலிருந்து அழைப்பு வரும். மாமியாரோட உடல் நலம் கொஞ்சம் பாதிக்கப்படலாம். கடல் கடந்து செல்வதற்கான விசா கைவந்து சேரும். குடும்ப பிரச்சனை, கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள். மாணவர்கள் உயர்கல்வி பயில வாய்ப்பு கூடி வரும். போட்டி பந்தயங்களில் வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் அடிக்கடி ஏற்பட்ட மருத்துவ செலவுகள் கொஞ்சமாக குறைஞ்சிரும். இடமாற்றத்திற்கு வாய்ப்புண்டு. வசதியான பெரிய வீட்டிற்கு குடிபோகிற யோகம் இருக்குது. தாய்வழி உறவுகளால் அலைச்சல், செலவுகள் இருக்கும். வியாபாரம் கை கொடுக்கும். கூட்டு தொழிலில் இருப்பவர்கள் பிரிய நேரிடலாம். அரசு கான்ட்ராக்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரதோஷத்தன்னைக்கு சிவனுக்கு வில்வ மாலையும் நந்திக்கு அருகம்புல் மாலையும் சாத்தி வணங்கலாம். முதியோர் ஆதரவற்றோர் இல்லங்களுக்கு உதவிகள் செய்யலாம். இந்த பலன்கள் பார்த்தீங்கன்னா 17.1.2017 10.3.2017 வரைக்கும். Thank you.